அதிகாலையிலேயே இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நேத்தி நைட்டு பிக் பாஸ் வீட்டில் சாண்ட்ரா திடீர்னு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்தோம் கண்டிப்பாக சாண்ட்ரா வெளியேற மாட்டாங்க, சாண்ட்ராவை கேம் முடிகிற வரைக்கும், அதாவது அடுத்த வாரம் வரைக்கும் உள்ளே வச்சிருந்து இடையில ஏதாவது பண்ணி தான் சாண்ட்ரா வெளியே அனுப்பணும். ஏன்னா விஜே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சாண்ட்ரா பண்ண துரோகம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. ஸோ அழிக்க முடியாத மறக்க முடியாத ஒரு துரோகத்தை அவங்க ரெண்டு பேருக்கும் பண்ணியிருக்காங்க சாண்ட்ரா. அதனால இவங்களை இப்படிலாம் சும்மா விட்டுறக்கூடாது அப்படின்னு எல்லாருமே நினச்சோம். எல்லாருமே அதுக்கான ஆதரவும் தெரிவித்தோம். சரி, பிக் பாஸும் அப்படி தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் இந்த முடிவை விஜய் சேதுபதி மாற்றிருக்காரு. அதாவது நாம் நினச்ச மாதிரி பிக் பாஸ் டீம் முதல்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, திவ்யாவை வெளியே கொண்டு வந்துடலாம். ஏன்னா திவ்யாவும் நம்ம சாண்ட்ராவும் சேர்ந்து நிறைய திட்டம் போடுறாங்க, மைக்குக்கு பின்னாடி சில விஷயங்களை அவங்க பண்ணுறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேர்ல ஊரால வெளியே கொண்டு வரலாம், அது சாண்ட்ரா வேணா இவங்க திவ்யாவா இருக்கட்டும் அப்படின்னு ஏற்கனவே பிக் பாஸ் முடிவு பண்ணிட்டாங்க. விஜய் சேதுபதியும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க லாஸ்ட் மினிட்ல திடீர்னு விஜய் சேதுபதி வேண்டாம், நாம சாண்ட்ராவே வெளியே கொண்டு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. ஏன்னா மக்கள் எல்லாரும் நினைக்கிறத நம்ம பண்ணக்கூடாது, மக்கள் நினைக்காத நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சாண்ட்ராவை நேத்தி அதிரடியா வெளியேற்றிருக்காரு விஜய் சேதுபதி. வெளியேற்றது மட்டும் இல்லாம ஷோல இருந்து சாண்ட்ரா வெளியேற்றதுக்கு பிறகு சாண்ட்ரா போயிட்டு, எதுக்காக என்னை வெளியேற்றுனீங்க, எனக்கு மக்கள் சப்போர்ட் எவ்வளோ இருக்கு தெரியுமா, அப்படி இருக்கும்போது நீங்க வேணும்னு என்னை ஏமாத்திட்டீங்க பாத்தீங்களா, ஸோ நீங்க பண்ணது என்னால் பொறுத்துக்கவே முடியாது அப்படின்னு இவங்க பிக் பாஸ் டீம்லேயும் நேற்று நைட்டு சண்டையும் போட்டிருக்காங்க. ஏன்னா எனக்கு மக்கள் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க, கண்டிப்பாக எனக்கு அவங்க இங்கே இருக்கும்னு தான் ஓட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த முறை என்ன வெளியே அனுப்புறதுன்னு தெரியுது, இது வந்து கேம் மாதிரி இல்லாமல் நீங்கள் உங்களுடைய சுயநலத்துக்காக என்ன வெளியே அனுப்புறீங்க, நான் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களா நீங்கள் அப்படின்னு சாண்ட்ரா பிக் பாஸ் டீமை பார்த்து கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. அது வரைக்கும் ஒரு ஓரமாக அமைதியாக நின்ன விஜய் சேதுபதி நமக்கு என்னப்பா அப்படின்னு கிளம்பலான்னு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் இவங்க சாண்ட்ரா பேச பேச விஜய் சேதுபதி பயங்கரமாக கோவப்பட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்து பிடிச்சி கண்ணாபன்னு தட்டியிருக்காரு. ஸோ நீலாம் ஒரு பொம்பளையா, ஒரு பொண்ணு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் தாண்டி நீ எல்லாத்தையுமே பண்ணிட்ட. நானும் எத்தனையோ படம் நடிச்சிட்டேன், ஆனால் உன்ன மாதிரி ஒரு நடிப்பு அரக்கை நான் பார்த்ததில்ல. மக்கள் சப்போர்ட்டு உனக்கு இருக்கா? நீ இன்னும் ஷோ விட்டு வெளியே போல, இன்னும் அந்த ஷோக்குள்ளேயே தான் இருக்க. நீ ஷோ விட்டு வெளியே போ, அப்ப தெரியும் உனக்கு வெளியில எவ்வளோ பெரிய நல்ல பேர் இருக்கு, மக்கள் உன்னை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். பேனிக் அட்டாக்ல ஆரம்பிச்சு நீ போட்ட இந்த நாடகம் வரைக்கும் எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ தான் நினைச்சிட்டு இருக்க நாம பண்றது தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் சேதுபதி திட்ட, சாண்ட்ரா உடனே என்ன சார் சொல்றீங்க, என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா, என்னுடைய நோயை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், என்ன கிண்டல் பண்ற வச்சுக்காதீங்க, அப்ப நான் வேற மாதிரி முடிவு எடுத்துருவேன் அப்படின்னு சாண்ட்ரா திட்ட, இங்க அப்புறமா ஷோ முடிஞ்சு போச்சு, நீ உன் வீட்டுக்கு கிளம்பலாம், இங்கேருந்து வெளியில போனா உனக்கே தெரியும் நீ யாரு என்னெல்லாம் பண்ணிருக்க அப்படிங்கிறத மக்கள் சொல்லுவாங்க, அப்ப தெரிஞ்சு பண்ணின்னு கிளம்பு போல இங்கேருந்து அப்படின்னு அவங்க வெளியேற்றிருக்காங்க. சாண்ட்ரா அரை மனசோட தனது குடும்பத்தோட வெளியும் வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கு பிறகு தெரிஞ்சிருக்கு சாண்ட்ராவுக்கு விஜய் சேதுபதி சொன்னதுதான் உண்மைன்னு. ஏகப்பட்ட ஃபோன் கால் இது மாதிரி எதுக்காக நீ இப்படிலாம் பண்ண? பாவம் அந்த பார்வதி கமுதின். ஸோ கேமை கேமாக பார்க்காம அதை போய் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தையும் நீ கெடுத்துட்ட. ரெட் கார்டு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் தெரியுமா? அதை நீ அவங்களுக்கு பண்ண வச்சிருக்க. ச்சீ, உன்ன மாதிரி ஒரு பொம்பளை நான் பார்க்கவே முடியாது அப்படின்னு அவங்களுடைய குடும்ப நண்பர்கள் ஆரம்பிச்சு அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து அவங்களுடைய மற்ற எல்லா உறவினர்களும் இதை பற்றி சாண்ட்ரா கிட்ட பேசி சாண்ட்ராவை பயங்கரமாக அசிங்கப்படுத்திருக்காங்க. ஏற்கனவே பிக் பாஸ்ல அசிங்கப்பட்டு வெளியான சாண்ட்ராவுக்கு வெளியில வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கு, நம்மளுடைய உறவினர்கள், குடும்பத்தினர்கள், நண்பர்களே நம்மள தப்பாக தான் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அப்போ மக்கள் நம்மளை எப்படி புரிஞ்சிருந்திருப்பாங்க? அப்போ நாம இது வரைக்கும் பண்ணது எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அப்போ நாம நடிச்சது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ நாம அவ்வளோதானா? இதனால நமக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காதா அப்படின்னு பயங்கர மன உளைச்சலுக்குள்ளா இருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வீட்லேருந்து வெளியே வந்த அந்த ஒரே நைட்டில் அவங்களுக்கு நேர்ந்த இந்த கஷ்டம், அப்புறம் அசிங்கம், சோகம், தீராத மன உளைச்சல் இதெல்லாம் சேர்த்து அவங்கள வீட்லேயே ஒரு சில தவறான முடிவுகளை எடுக்க வச்சிருக்கு. இது பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறின சாண்ட்ரா பண்ண இந்த விஷயம் ஒட்டுமொத்த பிக் பாஸ் போட்டியாளர்கள் ரசிகர்கள் மத்தியில் உச்சக்கட்ட ஒரு பரபரப்பை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.